STR 49 நம்ம பார்க்கிங் படத்தின் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் நம்ம simbu என்கிற STR நடிக்கிறதா இருக்கிற படம் தான் இந்த STR 49. காலேஜில் அடங்காத ஒரு ரவுடியா நம்ம simbu அவர்கள் நடிக்கிறாரு. கிட்டத்தட்ட வசூல் ராஜாங்கிற படம் எப்படி இருந்துச்சோ அதே பாணியில் காமெடிக்கு பதிலாக கொஞ்சம் ஆக்ஷனையும் காதலையும் ஓகே பண்ணி வேற லெவலில் பேக்கேஜ் பண்ணியிருக்காராம் ராம்குமார் பாலகிருஷ்ணன். ஸோ இந்த படம் சிம்புவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமையும் அப்படிங்கிறதா எல்லோருடைய கணிப்பாகவும் இருக்குது. இந்த படம் நிச்சயமாக வேற லெவலில் இருக்கும். ஸோ ஷூட்டிங் அறிபறியாக ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்புவுக்கு ஜோடியாக இரண்டு ஹீரோயின்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஒன்று நம்ம மமிதா பைஜு, அவங்க டேட்ஸ் இஷ்யூனால பண்ணலை. அதுக்கப்புறம் நம்ம டிராகன்கிற ஒரே படத்தில் பல கோடி இளைஞர்களின் நெஞ்சங்களை கொள்ளை கொண்ட நம்ம கயாடு லோகர் அவங்க இந்த படம் நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருந்துச்சு. அது குறித்த பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் கூட நம்ம டீம், அந்த STR 49 team பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஹீரோயினையும் கமிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அது குறித்து பேச்சுவார்த்தையை இப்போவே ஆரம்பிச்சாங்க. அந்த ஹீரோயின் ஒரே படத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுத்தணுங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோயின் நம்ம மிருணாள் தாக்கூர். சீதாராமம் அப்படிங்கிற அந்த ஒரு படம் போதும், இப்போ வரைக்கும் அவங்க மேலே பல கோடி இளைஞர்கள் காதல் கொண்டிருக்காங்க. அந்த மிருணாள் தாக்கூர் தான் சிம்புக்கு ஜோடியா STR 48 நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவலாக வந்திருக்கு. விசாரிக்கும் போது தான் கயாடு லோகர்ட்டையும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அதே மாதிரி தான் நம்ம மிருணாள் தாக்கூர்ட்டையும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். சம்பள விஷயங்கள், டேட் விஷயங்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒத்து போகுதோ ரெண்டு பேரில் யார் கரெக்டாக இருப்பாங்க இந்த படத்துக்கு அப்படிங்கிறத நாங்கள் அப்புறமேட்டு சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்காங்க. ஸோ STR 49 சிம்புவுக்கு ஜோடியாக நடிக்க போகிறது கயாடு லோகரா இல்லை நம்ம மிருணாள் தாக்கூரா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். ஸோ அவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஹீரோயின் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரலில் ஷூட்டிங் அப்படிங்கிறது தான். ஸோ நிச்சயமாக ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் கமிட் ஆக போகிறாங்க. யார் சிம்புக்கு ஜோடிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.